நந்தி பகவானின் அனுமதியோடு சிவபெருமானை வணங்கி திருமூலரின் திருமந்திரத்தை காண உள்ளோம். பாடல் 2907. ஏழு வளைகடல் எட்டு குலவரை வாழும் விசும்பில் அங்கி மழைவழி தாழும் மருதநிலந் தன்மையாது கண்டு வாழ நினைத்தால் ஆலயமாமே. இதன் அர்த்தம் என்னவென்றால், நாம் உடம்பில் உள்ள 8 நாளமில்லா சுரப்பிகளும் 7 சக்கரங்களும் நம் உயிரையும் உணர்வுகளையும் இணைக்கின்றது. 7 சக்கரங்களானது மூலாதாரம் பூமியை குறிக்கும், சுவாதித்தானம் நீரை குறிக்கும், மணிப்பூரணம் நெருப்பு, அநாகதம் காற்று, விசுந்தி ஒளி, அக்ஞான் ஒளி, சரஸ்தலம் மனசாட்சி. இப்படிப்பட்ட குணங்களை உடைய ஒரு உடம்பை ஒரு ஆன்மா தேர்வு செய்கிறது என்றால் அப்படிப்பட்ட உடம்பு ஒரு கோயில், அதாவது ஆலயம் என்று கூறுகின்றார் திருமூலர். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.